Vishnu Vishal Suseenthiran இயக்கத்தில் வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படத்தின் மூலம் தன் திரையுலக வாழ்க்கையை தொடங்கியவர். முதல் படமே அதிரி புதிரி ஹிட்டு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் தர ஹீரோவோ இல்லை இரண்டாம் கட்ட ஹீரோவோ கூட சொல்ல முடியாது, மூன்றாம் கட்ட ஹீரோக்கள் அப்படி தான் சொல்லணும். ஆனால் ஆச்சரியம் என்னென்னா, விஷ்ணு விஷாலோட படங்கள் எல்லாமே இரண்டாம் கட்ட ஹீரோக்கள் எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தார்களோ அந்த வெற்றியை அவர் கொடுத்திருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அவருடைய முண்டாசு பட்டி ஆகட்டும், ராட்சசன் ஆகட்டும், இன்று நேற்று நாளை படமாகட்டும், எல்லா படங்களுமே அதிரி புதிரி ஹிட்டான படங்கள் தான், மாபெரும் வெற்றி படங்கள் தான். அதில் துளி மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற விஷ்ணு விஷால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக நடிச்சு தான் இருக்கார். ஸோ அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வேறு விதமான விமர்சனம் இருந்தாலும் கூட சினிமாவில் நடிப்புன்னு வந்துட்டால் அதற்குரிய அர்ப்பணிப்பை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் அவருடைய வரலாறு. இப்போது அவரே மனம் நொந்து போய் ஒரு இயக்குனர் பற்றி புலம்பி தள்ளியிருக்காரு மனுஷன். அப்படி என்ன பண்ணார் அந்த இயக்குனர், அந்த இயக்குனர் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். வேற ஒன்றும் கிடையாது, நம்ம பிரபு சாலமன் அவர்கள் காடும் காடும் சார்ந்த பகுதியை வைத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கதைகளை இயக்கியிருக்கார். மைனால ஆரம்பித்தது, மைனாவாகட்டும் கும்கி ஆகட்டும், அதற்கு பிறகு எடுத்த அவருடைய சில படங்களாகட்டும், எல்லாமே காடும் காடு சார்ந்த இடம்தான். ஸோ அவ்வளவு நேசிப்பார் காடுகளை. ஸோ அப்படி வந்து காட்டை மையமாக வைத்து காடன்னு பேர் வைத்தே ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்தின் பெயர் தான் காடன். அதுதான் காடன் பேர் சொல்லட்டுமே, அதே தான். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷாலும் ராணா டகுபதியும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ இதை பற்றி விஷ்ணு சொல்லும்போது என்ன சொன்னார்னா, சார் இந்த படத்தில் நான் தான் ஹீரோன்னு சொல்லி தான் என்னை கமிட் பண்ணாங்க, ஏகப்பட்ட சீன்ஸ் நடித்தேன், படம் முழுக்க நடித்தேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ராணா டகுபதி ஒரு 20 நிமிஷம் தான் வருவார் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸுக்கு ப்ரொமோஷனில் ஏகப்பட்ட ப்ரொமோஷனில் கிட்டத்தட்ட நானும் கலந்துக்கிட்டு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ என் காதுக்கு வந்த தகவல் என்ன தெரியுமா, சார் மொத்தமாக எடிட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம், உங்கள் கேரக்டர் இன்ட்ரோலேயே முடிஞ்சு போயிடுது, நீங்கள் செகண்ட் ஹாஃபில் வர்றதே கிடையாது, ஓவராலாக மொத்தமாகவே நம்ம ராணா டகுபதி தான் ஹீரோ அப்படின்னு தகவல் வர நான் இடிச்சு போயிட்டேன், உடஞ்சி போயிட்டேன், நொறுங்கி போயிட்டேன். ஆனாலும் கூட அதுக்கப்புறமும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டது கூட இன்னும் 5 இன்டர்வியூக்குள்ளே வந்து இந்த படத்துக்காக ப்ரொமோட் பண்ணேன். ஸோ அதுதான் நான். ஆனால் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இயக்குனர் பிரபு சாலமன் சார்கிட்ட நான் பேசுறதே கிடையாது. என்னை நம்ப வைத்து கழுத்தறுத்து ஏமாற்றி விட்டார் இந்த பிரபு சாலமன்னு ரொம்ப நொந்து போய் பேட்டி கொடுத்திருக்கார் நம்ம விஷ்ணு விஷால்.